காரில் டெலிவரி பண்ணுறவங்க சரி, க ஹவுஸ் டிரைவர் ஒர்க்குக்கு வரவங்களும் சரி, நிறைய பேர் வந்து இந்த பைக் டெ Delivery Job வேலைக்கு வர்றவங்க மேலே ரொம்ப கடுப்பில் இருக்காங்க, கோவத்தில் இருக்காங்க. ஸோ தப்பான நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ சவுதி அரேபியாவில் பைக் வந்து பார்த்திங்கன்னா புதுசு எடுக்க முடியாதுன்னு சொல்லி சில பேர் வீடியோஸில் போட்டுட்ருக்காங்க. ஆனால் இது எங்கள் கம்பெனிக்கு வந்த கடைசி அஞ்சு பைக். ஸோ நேற்று வந்துச்சு. ஸோ இந்த ஃபைவ் பைக்ஸ் எதுக்குன்னா, புதுசாக அஞ்சு பேர் வராங்க, அவங்களுக்கு புதுசாக லைசன்ஸ் எடுக்க போகிறாங்க, புதுசாக விசா எல்லாமே புது புதுசாக கிடைக்க போகுது. அப்படிங்கும்போது சவுதியில் இன்னும் பார்த்திங்கன்னா பைக் டெலிவரி வந்து ஸ்டாப் பண்ணல. ஸோ தப்பான இன்ஃபர்மேஷனை நிறைய பேர் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா இது புதுசாக வந்து அஞ்சு பைக்குமே இந்தியாவிலேருந்தும் பாகிஸ்தான்லேருந்தும் பசங்க வராங்க வேலைக்கு. ஸோ அவங்களுக்கு கொடுக்குறக்காக தான். ஸோ லைசன்ஸ் கொடுக்குறாங்க சவுதியில், விசா கொடுக்குறாங்க, பைக்ஸ் கொடுக்குறாங்க, இவ்வளோ கொடுக்குறாங்க. ஸோ தப்பான நியூஸ் பரப்பாதீங்க ப்ளீஸ்.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட target.
Hello guys, welcome back to our channel. நான் Rider Surya. So என்னடா எடுத்தோடனே Delivery Job பண்ணுறவங்க கார்காரங்களை இப்படி சொல்கிறானே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த வீடியோவில் அப்போ தான் அதை பற்றி தான் இருக்க போகுது. என் கண்ணால் நான் நிறைய விஷயங்கள் பார்த்தேன், காதால் நிறைய விஷயங்களை கேட்டேன். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன் உங்கள் கூட. இப்படிலாம் இருப்பாங்களான்னா கண்டிப்பாக இருக்காங்க. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? அதில் ரெண்டு பக்கமும் ப்ளஸ் இருக்குது, ரெண்டு பக்கமும் மைனஸ் இருக்குது. பட் ஒரு மனுஷனாக நம்ம அதை யோசித்து பார்த்தா ஒரு சைடில் தான் சரிங்கிற மாதிரி இருக்குது, சரிங்களா? ஏன்னா அவ்வளோ இது இருந்துச்சு. நான் நேற்று பார்த்தது கேட்டது நிறைய விஷயங்கள் நேற்று கேட்டேன். நேற்று நம்ம இது கேமரா எடுத்துகிட்டு போகல, அதனால் நம்ம ஒரு ஆள்கிட்ட நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது தான் அவர் இந்த விஷயத்தை பற்றி சொல்லும் போது எனக்கே தெரிஞ்சிச்சு. சரி, தெரிஞ்சது எதுக்கும் வேஸ்ட் பண்ணோம், உங்கள்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விலாகை ஸ்டார்ட் பண்ணுறேன். நேற்று இதை சொல்ல மறந்துட்டேன். நேற்று சவுதி அரேபியா ரியாத்தில் ஸோ சில பல ஏ ஏரியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல மழை. ஸோ யாஸ்மின், அல்மால்கா, அல்ரிமால், அல்ரிமால் குர்துபா, கிட்டன், ஸோ அல்கிட்டன், ஸோ இந்த மாதிரி ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நல்ல மழை. உங்களுக்கு இங்கே பார்த்தாலே தெரியும், ஒரு மாதிரி ஏரியாவே ஈரப்பதமான மாதிரியே இருக்கும். நம்ம ரூம்கிட்டலாம் நல்ல மழை, நல்லா பயங்கரமாக இருந்துச்சு. இவனுக்கு பின்னால் நிற்கிறது கொஞ்சம் சேஃபே கிடையாது. ஏன்னா டொம்மு விழுந்துட்டுனா இதுக்கு பின்னால் பார்த்து உங்களுக்கு மண்ணெல்லாம் பார்த்தா தெரியுதா, தண்ணி கட்டி கிடந்த இது. ஸோ இன்றைக்கி மழை பெஞ்சு, நல்ல மழை பெஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த ரோடே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மண்ணே சைடில் அரிச்சு இந்த சைடில் மண்ணு போயிடுச்சு. இந்த ரோடே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை சொல்லுவான், வடிவேல்கிட்ட அவர் பேர் மறந்து போச்சு. அவர் சொல்லுவார், துபாய் ரோட்டில் சோறு போட்டு சாப்பிடலாங்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் அந்த ரோடு. நம்ம மூஞ்ச பார்த்து இது பண்ண அந்த மாதிரி சும்மா அப்படி பல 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 பலன்னு ஷைனிங்காக தெரியுதுங்க. இந்த டைமில் பிரேக் அடித்தா கண்டிப்பாக நிற்காது. ஏன்னா நார்மலாக மண்ணு கிடக்கும் போது பிரேக் அடித்தாலே நிற்காதுங்க. ஏன்னா அந்த கிரிப் இருக்காது, ஸ்கிட் ஆகி தான் போகும். இந்த டைம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, ரோடு போட்டு அதுக்கு மேலே கிளியர் அடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி மினு மினுன்னு மின்னுது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல ரோடு. ஆனால் நல்லா நல்லா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. ஆனால் டூ வீலர் ரிஸ்க் தான், இப்போவும் சொல்கிறது தான் எப்போவும் சொல்கிறது தான், டூ வீலர் ரிஸ்க்கு. உங்களோட ஓன் ரிஸ்கில் வர்றதா இருந்தால் வாங்க. என்னோட வீடியோ பார்த்துட்டு அவர் நல்லா இருக்காரு, ஜாலியாக இருக்காரு. ஏன்னா நிறைய பேரோட இங்கே வந்து உங்ககிட்ட கேட்கும்போது என்ன ப்ரோ நீங்கள் ஜாலியாக இருக்கீங்க, உங்களுக்கு என்ன ப்ரோ ஜாலியாக பண்ணுறீங்க, வீடியோஸ் போடுறீங்க, ஆனால் எங்களால் அப்படி இல்லை ப்ரோ அப்படிங்கிறாங்க. எல்லாமே அவங்கவுங்க மைண்ட் செட்டை பொறுத்து தான். ஸோ எனக்கு கிடைச்சதை நான் ஜாலியாக மாற்றிக்கிட்டேன். என்னோட மைண்ட் செட்டை நான் ஜாலியாக மாற்றிக்கிட்டு இந்த வேலையை லவ் லவ் பண்ணியோ இல்லை விரும்பியோ இன்ட்ரெஸ்ட்டோட நான் பண்ணுறேன். அதனால எனக்கு இது செட் ஆன மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ என்ன நம்பி நீங்கள் வந்துக்கிட்டு என்ன ப்ரோ நீங்களும் நல்லா ஜாலியாக இருக்கீங்க, ஜாலியாக போகிறீங்க, எங்கனாலும் ஜாலியாக சாப்பிட்றீங்க, முதல்ல எப்படி ப்ரோ உங்களால் ஹோட்டலில் இவ்வளோ காஸ்ட்லியாக சாப்பிட முடியுதுன்னு கேட்குறான். அதுக்கு நான் என்ன ப்ரோ பண்ண முடியும்? எனக்கு க ஏதோ கடவுள் புண்ணியத்தில் அந்த கஸ்டமர் தர டிப்ஸோ இல்லை சேலரி நல்ல சேலரியோ இந்த மாதிரி கிடைக்கிறதுனால என்னால் நல்லா முடியுது. ஆனால் அது என்ன வச்சு நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கும், இதே மாதிரி நீங்களும் செலவு பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்குமான்னு எனக்கு தெரில. மேபி உங்களுக்கு கடவுளோட இது இருந்துச்சுன்னா உங்களுக்கு டிப்ஸ் கிடைக்கும், டிப்ஸில் சாப்பிடலாம். ஏன்னா எனக்குலாம் பார்த்தீங்கன்னா எம்மா இந்த இருமல் சளி நேரத்துலாம் தூக்கத்தில் கொரட்டை விட்டுட்டு இருந்திருக்கேங்க. ஏன்னா மூக்கெலாம் நல்லா அடைச்சிருச்சு, கொரட்டை வந்துருச்சு. அந்த மூச்சு ஒழுங்கா எடுக்க முடியலன்னு கொரட்டையே வந்துருச்சு. கொரட்டை நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தா சொல்லுங்க, கொரட்டை நிப்பாட்டுறோம். எம்மா சளி பயங்கரங்க. ஸோ அதனால என்னை நம்பி வரணும்னு நினை என்னை மாதிரி இருக்கணும்னு நினச்சி வந்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். சம்பாதிக்கணும்னு நினச்சி வாங்கங்க. என்னை மாதிரி இருக்கணும், நீங்கள் ஜாலியாக இருக்கீங்க, உங்களை மாதிரி நானும் ஊர் சுற்றணும் ப்ரோ, மூவிக்கெலாம் போகிறீங்க. மூவிக்கெலாம் போகிறேன்னா எங்கள் அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். காசு இருந்தால் யாருனாலும் மூவி போகலாம். ஆனால் அதை அதே நான் உங்களை நம்பி தான் வந்தேன் ப்ரோ, எல்லாம் ஜாலியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறீங்க. அதெல்லாம் எப்படி ப்ரோ? அதுக்கெல்லாம் நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அதுக்கு நான் இங்கே வந்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சவுதியில் இருக்கிறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க, சூப்பர்வைசர் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க, ரூமில் தூங்க முடியல, டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, வேலைக்கு போனால் பயமாக இருக்குது, இந்த மாதிரி அங்கே வீடியோ பண்ண முடியும். இருக்கிறத சொல்கிறேன். நான் இங்கே ஆக்டிவாக ஹாப்பியாக இருக்கேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி மாற்றிங்க தயவுசெய்து. இதை இது ஒரு கமெண்ட்டுன்னு சொல்லி நீ தயவுசெய்து பண்ணாதீங்க. அது உங்களை பார்க்குறவங்க கமெண்ட்டை வாசிக்கிறவங்களுக்கு தான் நினைப்பேன், இவன் யாருக்கு இருக்கு அவனே மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறான், அந்த மாதிரி நினைப்பாங்க. ஏன்னா இது இது என்கிட்ட வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டது, என்ன ப்ரோ நீங்கள் வீடியோலாம் ஜாலியாக போடுறீங்க, ஆனால் அப்படி இல்லையே ப்ரோ நீங்கள். நான் என்ன பண்ண முடியும்? ஊரை விட்டு தான் ஓடணும்.
ஸோ நமக்கு ஃபஸ்ட் ஆர்டர் வந்துருச்சு. ஸோ டூ பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டருங்க. இந்த ஃபஸ்ட் ஆர்டர் எடுத்து அப்படியே அந்த சைடில் கொடுக்கணும். இது கொடுக்கறதுக்கு இப்படி உடனே போய் கொடுக்க முடியாது. இதுக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் தள்ளி போய் ஒரு யூட்டன் போட்டு வந்து திருப்பி இங்கே கொடுக்கணும். கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் கஸ்டமரோட லொக்கேஷனும். பட் இதுக்கு இடையில வந்து ஆறு கிலோமீட்டர் இருக்குங்க. இங்கேருந்து ஆறு, அங்கேருந்து ஆறு, பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்குது. ஏன்னா சின்ன ஒரு ரோடு தான், ஒரு ரோடு தான் பார்த்தீங்கன்னா செப்பரேட் பண்ணுது. ஆனால் அந்த ரோட்டுக்கு எவ்வளோ தூரம் போயிட்டு வர வேண்டியிருக்கு பார்த்தீங்களா? இந்த சளி பிடிச்சிருக்கு, இருமல், காய்ச்சல், உடம்பு வலி எல்லாம் சேர்த்து நொறுக்கிருச்சுங்க நேற்று. என்ன நேற்றுலாம் பேராசிட்டமால் சிக்ஸ் ஃபிஃப்டி மாத்திரை ஒன்று போட்டிருக்கேன், அதுக்கு முந்தின நாள் ஒன்று போட்டிருக்கேன். இருந்தாலும் இங்கே இருங்க, ஜஸ்ட்டு மிஸ்ஸு அந்த காருக்காரன் லாரிக்காரனால ஜஸ்ட் ஜஸ்ட்டு மிஸ்ஸு. ரெண்டு லாரி காருக்காரனும் லாரிக்காரனும் டிச்சுக்குன்னு அடிச்சிருப்பான்ல, ஒரு மணி நேரம் லேட் ஆகிருக்கும் போகிறது. என்ன பண்ணுறான் இவன் இண்டிகேட்டர் இந்த பக்கம் போட்டு. இப்போ தாங்க ரெண்டாவது ஆர்டரே மூ சாரி மணி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆகுது. ஸோ கரெக்டாக ஆறு மணி. இப்போ தான் ரெண்டாவது ஆர்டரே பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். பதினோரு கிலோமீட்டருங்க, இருபத்தோரு நிமிஷம் ஆகுன்னு போட்டிருக்கு. ஆர்டர் இன்றைக்கி ரொம்ப கம்மி அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா என் ஐடிக்கு என்ன இங்கே ஆர்டரே வரலங்க. ஏன்னா நான் வந்து ரூம்லேருந்து வந்து உடனே ஒரு ஆர்டர் எடுத்தேன்னா, ஸோ ரூம்லேருந்து வந்த உடனே ஒரு ஆர்டர் எடுத்திருந்தேன். ரெண்டாவது அதுக்கப்புறம் ஆர்டரே இல்லைங்க. அதுக்கப்புறம் பெங்காலி ஹோட்டல் வந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்டரே இல்லை. மணி இப்போ சிக்ஸ் ஒன் ஆகுது, ஆர்டர் இல்லை. அதான் உட்காந்து வீடியோஸ்லாம் எடிட் பண்ண வேண்டியிருந்துல, அது எதுக்கு அந்த டைமை வேஸ்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ரெண்டு ரவுண்ட் அடித்தேன். அதுக்கப்புறம் நீட்டாக அந்த வீடியோ எடிட் பண்ணி முடிச்சுட்டு அப்லோடும் பண்ணிட்டேன். ஸோ நே நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நேற்று போட்ட வீடியோ தான். ஸோ லிங்க் இருக்கும், மறக்காம பாருங்கள். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அந்த வீடியோ. ஏன்னா அதுக்கு போட்ட கொஞ்ச நேரத்துலேயே நல்ல வியூ இருந்துச்சு. ஸோ அதனால் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்து. ஸோ இப்போ இந்த இது வந்து ப்ரௌனி, சரிங்களா? ப்ரௌனி கேக்கு பேக்கிங் சரி கிடையாது, மொக்க பேக்கிங்கு. ஆனால் ரேட்டு நல்ல ரேட்டு, சரிங்களா? நூற்றி எழுபத்தஞ்சு ரியால் எவ்வளோ போட்டிருந்து, நூற்றி எழுபத்தஞ்சா எழுபத்தி சாரி நூற்றி ஐம்பது ரூபா ஃபுட்டோட இதுவும் பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபாவோ இது வந்துச்சு, சரிங்களா? டெலிவரி சார்ஜஸ் வந்துச்சு. அப்புறம் அஞ்சு ரூபா VAT. So Walt VAT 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 sorry VAT. அதனால் இப்போ அதான் கொண்டு போயிட்டுருக்கேன். பத்து கிலோமீட்டர் பத்தொம்போது நிமிஷம் போட்டிருக்கான். இனி இந்த ஆர்டர் முடிச்சுட்டு நம்ம சிட்டிக்குள்ளே போயிட வேண்டியதாங்க. ஏன்னா இங்கே இது செட் ஆகாது நம்மளுக்கு. ஏன்னா இது கொஞ்சம் புது ஏரியாவுக்கு வந்தேன் இன்னைக்கு. நம்ம பசங்க ரெண்டு பேர் இருந்தான்னு சொல்லிட்டு வந்தால் ஆர்டரும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதான் இப்போ நம்ம இதை முடிச்சுட்டு நம்ம எப்பவும் போவோம் பார்த்தீங்களா யாஸ்மின். ஸோ அங்கே போய் உட்காந்துடலான்னு இருக்கேன்.
ஏன்னா நேற்றும் கம்மியாங்க. நேற்று ஏழு ஆர்டரு, அதுக்கு முந்தின நாள் ஏழு ஆர்டரு, அதுக்கு முந்தின நாள் ஏழு ஆர்டரு, மூணு நாள் ஏழு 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 ஏழுன்னு எடுத்திருக்கேன். நேற்று ஏழு ஆர்டருங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஒரு மெக்டொனால்ட்ஸில் ரெண்டு ஆர்டர், ரெண்டு மணி நேரம் மெக்டொனால்ட்ஸில் வெயிட் பண்ணி கடைசி ஒரே ஒரு ஆர்டர் மட்டும் தான் என்னால் காப்பாற்ற முடிஞ்சிச்சு. அந்த ஒரே ஒரு ஆர்டர் தான் நான் நேற்று கஸ்டமருக்கு கொண்டு போனேன். ஒரு ஆர்டர் ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கழிச்சு தான் இன்னொரு ஆர்டர் வந்துச்சு. அதுவும் மெக்டொனால்ட்ஸ் தான். அதில் ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் நேற்று உட்காந்து வேஸ்ட் பண்ணியிருக்கேன் அந்த மெக்டொனால்ட்ஸில். அப்புறம் இன்றைக்கி ஒரு கமெண்ட் வாசிச்சுட்டு இருந்தேன், சும்மா உட்காந்துருந்தேன் பார்த்தீங்களா. அப்போ ஒருத்தர் சவுதியில் வந்து வீடியோஸ் எடுக்கிறதெல்லாம் தப்பு தம்பி, சவுதியில் வீடியோஸ் எடுக்கிறதெல்லாம் இது பண்ணலை, அவங்க அப்ரூவல் கொடுக்கல, நீங்கள் வீடியோஸ் போடக்கூடாது யூடியூப்பில் இன்ஸ்டால் அப்படின்னு. ஆனால் அவர் சொல்கிறதுல ஒரு பாயிண்ட் மட்டும் தான் கரெக்டு, மிச்சம் எல்லாமே தப்பு. சவுதியில் வீடியோஸ் போடக்கூடாதுங்கிறது எதுவுமே கிடையாது, சரிங்களா? பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணாமல் வீடியோஸ் எடுத்துக்கணும். இப்போ பப்ளிக்கை யாரையும் தொந்தரவு பண்ணாமல், பப்ளிக்ஸ் இப்போ இங்கே ரோட்டில் போகிறவங்க பப்ளிக்கில் உள்ளவங்களாம் வீடியோஸ் எடுத்து போடக்கூடாது, அதான் முக்கியம், சரிங்களா? நம்ம இன்னி வரைக்குமே எந்த ஒரு பப்ளிக்குமே வீடியோ எடுத்து போட்ட கிடையாது. நம்ம ரோடு ரோடை சுற்றி இருக்கிற மட்டும் தான் வீடியோ எடுத்து போட்டிருப்போம். சப்போஸ் கஷ யாரையா பார்த்தா கூட அதை நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். அந்த மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். பிரதர் நம்ம வீடியோஸ் ஃபுல்லாக பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இன்ஸ்டாவில் போட்டிருந்த வீடியோஸை பார்த்துட்டு தான் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. இன்ஸ்டாலையுமே நம்ம என்றைக்குமே யாரையும் கவர் பண்ணி போட்ட கிடையாது. நம்மளுமே இந்த கீட்டா டெலிவரி ஜாப்ல இருக்கவங்க மட்டும் தான் ரெண்டு வாட்டம் ஆக்சிடென்ட் ஆகிருந்து அந்த ரெண்டு வாட்டையும் நான் வீடியோ எடுத்து போட்டு போன தவிர பப்ளிக் சவுதியோ இல்லை வேறு யாரையும் நம்ம வீடியோ எடுத்தது கிடையாது. இப்போ இல்லை, இந்தியாவில் இருக்கும்போது அப்படிதான், சரிதான். நம்ம பப்ளிக்கு கவர் பண்ணி வீடியோஸ் எடுத்து போகணும்னு அவசியமே கிடையாது நம்மளுக்கு. அதனால் அவர் பிரதர்கிட்ட நான் சொல்லிட்டேன், பிரதர் அப்படி இல்லைன்னு. ரெண்டாவது நம்மளும் கூடிய சீக்கிரத்தில் அந்த லைசன்ஸ் வாங்கினாங்க. பதினாயிரம் ரியால் கொடுத்தா ஒன் இயருக்கு ஒரு லைசன்ஸ் கொடுக்குறாங்க. மேபி இந்த ஜனவரியில் நம்ம கிடச்சிச்சின்னா, ஒரு அமௌண்ட் கிடச்சிச்சின்னா நம்ம வந்து ஒரு பதினாயிரம் ரியால் கொடுத்து ஒரு லைசன்ஸ் அப்ரூவல் இருக்குது, அது வாங்கினா நம்ம சோசியல் மீடியாலாம் ப்ராப்பராக யூஸ் பண்ணலாம். வெளியே எல்லா இடத்தையும் கவர் பண்ணி போடுற மாதிரி கூட பண்ணலாம். பார்க்கணும். அந்த லைசன்ஸ் வாங்க முடியலன்னா பதினையாயிரம் ரியால்னா நம்ம ஒரு காசுக்கு ஒரு மூன்றரை லட்ச ரூபா ஆச்சு. மூன்றரை லட்ச ரூபா கொடுத்து லைசன்ஸ் வாங்குறதோட நான் இங்கே ஒரு மூன்றரை லட்ச ரூபா கொடுத்து பைக் இங்கே ஐ மீன் இங்கே அதே பதினையாயிரம் ரியால் கொடுத்தோன்னா நல்ல ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிசியில் ஒரு பைக் வாங்கிடலாம். பட் பார்ப்பேன், ஏன்னா இது நம்மளுக்கு பிஸ்னஸ்ஸு, நம்மளுக்கு ஒரு ஹாபி. கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒரு பிரச்சனை இல்லாமல் நம்ம பண்ணோம்னா லைசன்ஸ்லாம் இருந்ததுன்னா வாங்கணும். ஆனால் நான் மெஜாரிட்டி நிறைய ரைடர்ஸ்கிட்ட கேட்டேன், வீடியோஸ் எடுக்கலாமா எடுக்கக்கூடாதான்னு கேட்டேன். எல்லாரும் எடுக்கலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி தான் எடுக்கக்கூடாது, யாரையும் ஃபோக்கஸ் பண்ணி தான் எடுக்கக்கூடாது அப்படின்றது அப்படிதான் அவங்க எல்லாருமே சொன்னாங்க. ரெண்டா நான் ஒரு போலீஸ்காரங்க கிட்டே கேட்டேன், அவங்க நோ ப்ராப்ளம் முஷ்கில் இது அப்படின்பாங்க. முஷ்கில்னா நத்திங், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி கள்ளி வள்ளிம்பாங்க, கள்ளி வள்ளி அப்லோடு அப்படி இப்படின்னு நல்லா பேசுவாங்க. பட் இருந்தாலும் நம்ம சில பேரோட வார்த்தையை கட்டுப்பட்டு அதை இன்னும் கொஞ்சம் விசாரித்து செக் பண்ணிட்டு அப்லோட் பண்ணுறது நம்மளுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படின்னா எனக்கு முன்னாடி சவுதியில் ஒரு பிளாகர் இருக்காரு, சரிங்களா? அவரெல்லாம் இந்நேரத்துக்கு பிடிச்சி உள்ள போட்டு நொங்கி நொங்கி எடுத்துருக்கணும், அவரே விட்டாங்க. அப்புறம் நம்ம நம்மளும் என்ன பண்ண போறாங்க?
மேபி நம்ம வீடியோஸ் ஒன்று ரெண்டு வைரல் ஆகிறதுனால இந்த பிரச்சனை நினைக்கிறேங்க. அவர்லாம் நிறைய வீடியோ போட்டு வைரல் ஆகிருக்கு, நல்ல ட்ரெண்டிங்கில் போயிருக்காரு, நல்ல வியூஸ் போகும். அவருக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு பிரச்சனை வருது. ஆயிரம் ஃபாலோவர்ஸ் இல்லை, ஆயிரம் வியூ கூட வரல, நம்மளுக்கு பிரச்சனை வருதுன்னா அப்போ நம்ம வீடியோலாம் அப்படிப்பட்ட இடத்துல உள்ளவங்க தான் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். Six point nine kilometre traffic போட்டிருக்க, தெரியுதா? டிராஃபிக் ஆரஞ்சு இருக்கு அங்கே பாருங்க. ஏ அம்மா, அதுதான் டிராஃபிக்கு. ஸோ டைம் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டி ஆகுதுங்க. கரெக்டாக செவன் தேர்ட்டி ஆகுது. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சாவது ஆர்டர் கொண்டு போயிட்டுருக்கோம். என்னடா அப்படின்னா மூணு தண்டா வரணும்னா நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம்ல, பன்னெண்டு மணிக்கு முன்னாடி பன்னெண்டு மணிக்கு பிறகு ஒரு ஆர்டர் முடிச்சிருந்தோம். ஸோ டோட்டலாக சேர்த்தா இப்போ நம்ம அஞ்சாவது ஆர்டர் கொண்டு போயிட்டுருக்கோம். எயிட் பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர் சிட்டிக்குள்ளே தான் கொண்டு போயிட்டுருக்கோம். அதனால் பிரச்சனை கிடையாது. அங்கே போனாலுமே ஆர்டர் நல்லா கிடைக்கும். ஸோ அப்படி ஒரு ஏரியாவுக்கு தான் போயிட்டுருக்கேன். சப்போஸ் நீங்கள் ஹேங்கரில் வேலை பார்க்குறீங்கன்னா எங்கே போனால் ஆர்டர் நல்லா கிடைக்கும்னு சொல்லி தெரியாதுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சில பல லொக்கேஷன், சில பல கடைகளோட பேரெலாம் அனுப்பி விட்றேன். அந்த மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ நல்ல ஆர்டர் கிடைக்கும். அதுதான் உண்மை, உண்மை, உண்மை. ஏன்னா நம்ம அப்படி தான் போய் போய் அங்கே தான் போய் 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 இல்லைங்க, அங்கே தான் போய் போய் நம்ம ஆர்டர் எடுப்போம். சரிங்களா? அதனால் மேபி உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா, நீங்கள் ஹேங்கரில் வேலை பார்க்குறீங்க, ஆர்டர் எல்லாம் ஆர்டர் பெருசாக இல்லை அப்படின்னா சில பல லொக்கேஷன்கள், சில பல கடைகள் இருக்குது, நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். கடைகள் இல்லை, லொக்கேஷன். ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா எட்டாவது ஆர்டர் கொடுத்தேன். டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்து அஞ்சாச்சுங்க. ஸோ ஒன்பதாவது ஆர்டரும் வந்துருச்சு. ஸோ ஒன்பதாவது ஆர்டர் வந்துருச்சு. பட் நம்ம இருக்க இங்கே இருக்கோன்னா தள்ளி வருது. இப்போ ஆர்டர் நிறையா வருது, ஆனால் தள்ளி தள்ளி வருது. பிக்கப்பும் தள்ளி தான் வருது, ட்ராப் பிக்கப்பும் ட்ராப்பும் பக்கத்தில் பக்கத்தில் வருது. நம்ம தள்ளி இருக்கோம். என்ன இங்கேருந்து அந்த பிக்கப் லொக்கேஷன் போகிறதுக்கு நாலரைலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் ஆகும். எப்படி கணக்கு பார்த்தாலும் ஒன்று தான். நல்ல வேலை. ஆனால் ட்ராப் லொக்கேஷன் பக்கத்துலங்க, கஸ்டமர் லொக்கேஷன் பக்கத்துலேயே தான் போட்டிருக்கு. அதனால் மேபி டைம் கொஞ்சம் சேவ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ பத்து மணியாக வந்துருச்சோம். நம்ம நெருங்கிட்டோம் பாருங்கங்க. ஒரு மணிக்கு வந்திருந்து பத்து மணிக்குள்ளே பத்து ஆர்டர் பக்கத்தில் வந்துட்டோம்னா ஓகேங்களா. பட் நம்ம ஸ்டார்ட் பண்ணதே நாலு ஐம்பத்தஞ்சுக்கு தான். சரிங்களா? அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி பத்து மணிக்குள்ளே நம்ம வந்து ஒம்பது ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோங்கிறது நார்மலான விஷயம் கிடையாது. ஓ பக்கா. ஆனால் நாளையிலேருந்து ஒரு ஒரு மணிக்கு, ஐ மீன் எப்படி சொல்லனா, ஆமாம், ஒரு ஒரு மணிக்கு ரைடு ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணேன்னு வைங்களேன், பன்னெண்டு மணிக்குள்ளே எப்படியும் ஒரு பதினஞ்சுக்கு மேலே பண்ணிடலாம். ஆனால் பதினஞ்சுக்கு மேலே தான் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து நம்ம ஒரு நாலு மூணு நாள் நாலு நாள் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கம்ப்ளீட் பண்ணல. ஒரு நாள் எல்லா நாளுமே ஏழு ஏழு ஏழு, மூணு நாள் ஏழு ஏழு ஏழு, ஒரு நாள் மட்டும் பதினாலு கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். அதனால அது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணோம்னா என்ன பண்ணோம், நம்ம வந்து ஆர்டர் நிறைய எடுக்கணும்.
பார்க்கலாம். ஸ்டார்டிங்கே நல்லா ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னு வைங்களேன், மாத கடைசியில் சப்போஸ் ஆர்டர் கம்மியானாலுமே நம்மளால் அதை பேலன்ஸ் பண்ண முடியும். அதுதான் இந்த மாதம் நான் ட்ரை பண்ண போகிறேன், பார்க்கலாம் எப்படின்னு. இல்லை இங்கே இங்கே காமிக்கி. அடா பிக்கப் இங்கேயா? அதை நாதாரி நாதாரி நாதாரி. ஸோ ஸோ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதினேழு ஆகுதுங்க. ஸோ எவ்வளோ ஆர்டர் எடுத்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆர்டர் எடுத்திருக்கோம். ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் ஆர்டர் எப்போ வந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு நாலு ஐம்பத்தஞ்சு. ஸோ இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்தது இன்னைக்கு, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆர்டர் நாலு ஐம்பத்தஞ்சுக்கு வந்திருக்கு. நம்ம அதுக்கப்புறம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதிகபட்சம் பத்து மணி நேரம் கூட கிடையாது, பத்து மணி நேரம் கூட இல்லை, நம்ம பன்னெண்டு ஆர்டர் எடுத்திருக்கோம். ஓகே, இது ஓகே தான். பட் நாளைக்கு இந்த மாதிரி இருந்தால் விளங்காது. ஸோ நாளைக்கு என்ன பண்ணணும்னா கொஞ்சம் முன்னாடி வந்துட்டு ஆர்டர் எடுக்கிற மாதிரி இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ஒரு மணிலேருந்தாவது ஆர்டர் எடுக்கிற மாதிரி இருந்தால் தான் பதினஞ்சு ஆர்டருக்கு மேலே எடுக்க முடியும். ஸோ அதனால நாளைக்கு பதினஞ்சு ஆர்டர் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம், சரிங்களா? இவ்வளோ நேரம் எதுக்கு வீடியோஸ் எடுக்கலைன்னா நம்ம எப்போ சொல்கிறது தான், நம்மளோட கேமரால சார்ஜ் இல்லை, உயிர் இல்லை. பொதுவாக சொல்லணும்னா உயிர் இல்லை. அப்புறம் திருப்பி இவ்வளோ நேரம் பவர் பேங்கில் சார்ஜ் போட்டு இப்போ தான் பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஏறிச்சு. சரி, ஒரு எண்டிங் வீடியோவாவது கொடுப்போம். இன்னைக்கு ஒழுங்காக பண்ண முடியல. ரெண்டாவது இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த டிரைவரை பற்றி சொல்லணும்னு வந்தேன். Delivery job கார் டெலிவரி பண்ணுற டிரைவர்ஸும் சரி, ஹவுஸ் டிரைவர்ஸும் சரி, அவங்கள பற்றி தான் கொஞ்சம் சொல்லணும்னு நினச்சேன். பட்டு சூழ்நிலைகள் ஒத்து வராமல் போயிடுச்சு. ஏன்னா கேமராவில் சார்ஜ் இருந்தால் தான் நம்ம பேச முடியும். அதுக்கே வழி இல்லாமல் போனதுனால அதை பற்றி பேச முடியல. ஏன்னா வந்து அவ்வளோ கஷ்டம் கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. அதனால் நான் மேபி ஆனால் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் அதை பற்றி போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள், சரிங்களா? இப்போ வந்து ரூம்லேருந்து வேறு கால் பண்ணுறான்ல, சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்கிறதுக்கா இருக்கும், இல்லைனா சாப்பாடு இருக்குன்னு சொல்கிறக்கா இருக்கும். சரி மக்களே, நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஜாலியாக.